வணக்கம் நண்பர்களே. கரூரில் மாபெரும் சோகம் நிகழ்ந்து தன்னுடைய உறவுகளை, இரத்த உறவுகளை இழந்து தவிக்கும் அந்த மனங்களுக்காக ஆறுதலான வார்த்தைகளை கூறி வருகிறேன், விஜயின் ரசிகர்களுக்காக. இந்த வார்த்தையில் நான் கூறும் நான் இந்த பகிர்வில் சொல்லும் வார்த்தைகள் அவர்களுக்கு ஆறுதல் அடைந்தால் மிக்க மகிழ்ச்சி. கடினமான காலங்களில் நல்லவற்றில் கவனம் செலுத்துவது பெரும்பாலும் உதவியாக இருக்கும். போனவற்றில் போனவற்றில் என்றால் எதை இழந்தோமோ அந்த இழந்தவற்றில் போனவற்றில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக இன்னும் இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். சகோதர சகோதரிகளே, இனிமேல் எதுவும் சிறப்பாகவும் பாராட்டத்ததாக பாராட்டத்தக்கதாகவும் இருந்தால் உங்கள் எண்ணங்களை இந்த காரியங்களில் செலுத்துங்கள். உண்மையுள்ள அனைத்தும், பரிசுத்தமான அனைத்தும், நீதியான அனைத்தும், தூய்மையான அனைத்தும், அழகான அனைத்தும், பாராட்டுக்குரிய அனைத்தும், அதில் கவனம் செலுத்துங்கள். உங்களுடைய துக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். பகிர்ந்து கொள்ளுங்கள். விஜயின் ரசிகர்கள் உங்களோடு இருக்கிறார்கள், மற்ற தோழர்கள் இருக்கிறார்கள். இதை இந்த பதிவை பார்க்கும் அனைவரும் தங்கள் தங்களால் இயன்ற அளவுக்கு அந்த துக்கத்தில் இருப்பவர்களுக்கு இதை பகிருங்கள். இதை என்னுடைய வீடியோ ப்ரொமோஷனுக்காக சொல்லலை, என்னுடைய சேனல் ப்ரொமோஷனுக்காக சொல்லலை. துக்கப்படுகிறவர்கள் சிறிது ஆறுதல் அடைந்தாலும் என்னுடைய பதிவின் மூலம் மகிழ்ச்சி. தொடர்ந்து Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். நன்றி.